உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகத்து என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கிணங்க டயாபெட்டிக் டிசீஸ்லெஸ் வேர்ல்டு, சர்க்கரை நூறு நீரிழிவு நோயற்ற உலகம் என்ற தலைப்பில் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அதாவதுங்க, சர்க்கரை எனும் நீரிழிவு நோய், டயாபெட்டிக் டிசீஸ் இன்றைக்கு உலக அளவில் அதிகப்படியான கோடிக்கணக்கான மனிதர்களை பாதிப்படைய செய்து சின்னாபின்னமாக்கி சீரழிந்துக்கிட்டு வருதுங்க. அது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நானும் இந்த சர்க்கரை நோய் டயாபெட்டிக் டிசீஸ்க்கு ஆளானேங்க. அதன் பிறகு மருத்துவர் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது டாக்டர் சொன்னாருங்க, இது காலத்துக்கும் மருந்து சாப்பிட்ணும், மாத்திரை நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னாருங்க. ஆனால் நான் ஆயுர்வேதிக்கில் பஞ்சகர்மா கோர்ஸ் படிச்சிருக்கிறேங்க. அந்த வகையில் எனக்கு ஆயுர்வேதிக், சித்தா, நாட்டுப்புற வைத்தியங்களில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகங்க. அப்படிப்பட்ட சூழலில் இதை எப்படி நாட்டுப்புற வைத்தியத்தில் குணப்படுத்தலாம்னு யோசித்தேங்க. அப்போ தான் எனக்கு ஒரு வழி கிடச்சிது. அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்டு நெல்லிக்காய். அதாவதுங்க, காட்டு நெல்லிக்காய் வந்து மிகவும் மகத்தான மருத்துவ குணம் படைச்சதுங்க. ஒரு காட்டு நெல்லிக்காய் மூன்று ஆப்பிளுக்கும் அஞ்சு கொய்யாவுக்கும் பத்து ஆரஞ்சுக்கும் சமங்க. அது மட்டும் இல்லைங்க, காட்டு நெல்லிக்காவில் சுகருக்கு மருந்தான இன்சுலின் இருக்குதுங்க. அப்படி நான் இந்த காட்டு நெல்லிக்காய் சாறை காலி வயிற்றுல, அது எம்டி ஸ்டொமக்கில் தினமும் ஜூஸ் போட்டு சாப்பிட்டுன்னு வந்தேங்க. ஆனால் சுகர் வந்து வேற இல்லைங்க, கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய எண்ணம் வந்து சுகரை உடம்பை விட்டு முற்றிலும் அகற்றணும், வேறு அறுத்தணும்னு நான் ஒரு முயற்சி எடுத்தேங்க. அதுக்கடுத்து எல்லாருக்கும் தெரியும் சோற்று கற்றாயை. சோற்று கற்றாயை சாறு சாறு அதனுடைய சோற்று கற்றாய்க்குள்ளே ஒரு ஜல்லின்னு சொல்லுவாங்க, அது வாழைப்பழம் போல் இருக்கும். அந்த ஜல்லியை எடுத்து அதனுடன் ஓமம் ஒரு ஸ்பூன், இந்துப்பு ஒரு சிட்டிக்கை, இந்த சுக்கு பவுடர் ஒரு சிட்டிக்கை, இது இது மூணுத்தையும் சேர்த்து ஜூஸ் ஆக்கி, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு சோற்று கற்றாழை சாறில் இந்த மூணும் மிக்சிங் பண்ணி ஜூஸ் ஆக்கி எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டுன்னு வந்தேங்க. அதாவது நல்லா கவனிக்கணுங்க, காட்டு நெல்லிக்காய் மட்டும் ஜூஸ் சாப்பிட்டா மட்டும் சுகர் வேறு இல்லைங்க. அதனை அடுத்தது அதுவும் கூட சோத்து கத்தாய் சாறும் சேர்ந்து இது ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு அப்படின்னு மாறி மாறி சாப்பிட்டுக்கினே வந்தேங்க. தொடர்ந்து சோற்று கற்றாழை சாறு மிக்சி சாறு ஒரு நாளைக்கு, காட்டு நெல்லிக்காய் சாறு ஒரு நாளைக்கு இப்படின்னு மாற்றி மாற்றி ஒன்றுட்டு ஒரு நாள் சாப்பிட்டுனே வந்தேங்க. ஏன்னா ரெண்டையும் ஒரே நாளில் சாப்பிட்டா லூஸ் மோஷன் ஆகிடுங்க. அதனால் மாறி மாறி சாப்பிட்டுன்னு வந்தேங்க. அதனுடைய பலனாக எனக்கு சுகர் வந்து உடம்பிலிருந்து முற்றிலும் அகர்ந்துச்சுங்க, வேறு இருந்துச்சுங்க. இதுக்கு நான் மாத்திரை நிறுத்தி அஞ்சு மாதம் ஆகுதுங்க. டாக்டரை பார்த்து அதை கேட்டதுக்கு போது டாக்டர் சொன்னார், சுகருக்கு இனி மறு மாத்திரை வேணான்னு டாக்டரை சொல்லிட்டாருங்க. டாக்டர் சொல்லி நிறுத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. நானாக நிறுத்தி அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுகரு என் உடம்புல விட்டு முற்றிலும் விலகிடுச்சுங்க. இந்த நல்ல செய்தியை நாலு பேருக்கு தெரியப்படுத்தணுன்றது என்னுடைய லட்சியங்க. அதாவது இந்த சோற்று கற்றாழை சாறு மட்டும் அது வந்து அதிகபட்ச குளிர்ச்சித்தன்மை, அதாவது ஈரத்தன்மை வாய்ந்ததுங்க. அதனால் குளிர்காலங்களிலும் மழை காலங்களிலும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது என்னுடைய லட்சியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகர் நோய் அற்ற உலகம், டயபெட்டிக் டிசீஸ்லெஸ் வேர்ல்டு என்று இந்த உலகத்தை சுகர் நோயாளிகளே இல்லாத உலகமாக மாற்றணுன்றது என்னுடைய லட்சியங்க. எனக்கு நீங்கள்லாம் ஒரு உறுதுணையாக இருக்கணுங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வைத்திய முறையை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.